ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமா அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்குன்னு பார்க்கலாம். அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே எப்படி இருக்கும்னு நம்ம பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறதும். அதனால வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம போயிருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மோடு சந்தாரராக மாறாத புதிய அன்பர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க, புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மிதுனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசிக்கு ஏழாம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. செவ்வாய், சந்திரன், புதன், சூரியன் ஆகிய நான்கு கிரகங்கள் ஏழாம் இடத்துல இருக்கிறது. ஏழு குடையவன் ஏழாம் இடத்தை பார்த்து கொண்டுள்ள ஒரு யோகமும் இருக்கிறது. ஒன்பது குடையவன் ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு சிறந்த சூழ்நிலையும் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மிதுனராசி நண்பர்களுக்கு உங்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில் நீங்கள் நினைச்ச காரியங்கள், ரொம்ப நாள் எதிர்பார்த்து காத்திருந்த சில காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய காரிய அனுகூலம் நிறைந்த நாள்ங்க இன்றைய தினம். ஸோ நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த ஆசைகள் படி உங்களது காரியங்கள் சிறப்பாக முடியறதுனால உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் கிடைக்கும். இந்த தினம் நாள் முழுக்க மகிழ்ச்சியாக உற்சாகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதன் மூலமாக உங்களுக்கு உருவாகுங்க. இப்பொழுது வேலை தேடும் இளைஞர்களுக்கு பொன்னான ஒரு நாளுங்க. உங்களது வேலை தேடும் முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு மனதிற்கு பிடித்தபடி வேலை வாய்ப்புகள் அமையக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. உங்களது அலுவலக பணிகளில், உங்கள் உத்தியோக பணிகளில் கூட இன்னைக்கு உங்களோட வேலைகளை அழகாக முடிப்பீங்க. அதனால உங்க வேலைகள் காரணமாக நல்ல மகிழ்ச்சிகளும் நல்ல பாராட்டுகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். சொந்த பந்தங்கள் எல்லாம் நீங்க கலந்து பேசி மகிழக்கூடிய வகையில நல்ல சந்திப்பு இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உற்றார் உறவினர் நண்பர்களை நீங்கள் சந்தித்து அதன் மூலமாக இன்றைய தினத்தை இன்னும் மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள முடியும். அந்த மாதிரி நல்ல தருணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு அமைந்திருக்கிறது. வியாபார வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. வியாபாரம் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த வளர்ச்சி காரணமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். எனவே அனைத்து விதமான வியாபாரிகளுக்கும் இன்னைக்கு சந்தோஷம் தரக்கூடிய வகையில் நல்ல வளர்ச்சியை உங்கள் வியாபாரத்தில் நீங்க காண முடியுங்க. அது நன்மைகளை ஏற்படுத்தி தருகிறதுனால இன்னைக்கு நாள் முழுக்க ஆனந்தமாக இருக்க முடியும் உங்களால. எனவே வியாபாரம் சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு நீங்க மற்றவங்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக மற்றவங்களை சந்தோஷப்படுத்துறது மட்டும் இல்லாம நீங்களும் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய நல்ல சூழ்நிலையை உருவாக்கி கொள்ள முடியுங்க. டைமிங்ல கரெக்டான டைமிங்ல கரெக்டான உதவிகள் செய்யறதுங்கிறது வேற லெவல்ல சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். அந்த மாதிரி உதவிகள் கூட நீங்க செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுனால உங்கள் மூலமாக மற்றவர்களுக்கும் மற்றவர்களுக்கு உதவி செய்யறது மூலமாக உங்களுக்கும் அதிகமான ஆனந்தம் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. மன ரீதியாக இன்னைக்கு சின்ன சின்ன தேவையில்லாத பயங்களை வந்து மனசுல நீங்க உண்டாக்கி கொள்ளக்கூடாதுங்க.
பயத்தை மட்டும் மனசுல இருந்து விட்டொழிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக உங்களுக்கு அமைகிறது நண்பர்களே. இன்னைக்கு உங்க வருங்கால சேவிங்ஸ் எப்படியெல்லாம் அதிகப்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் நிறைய மனதில் புதிதாக உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உங்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக அமையும். சேமிப்பு தொடர்பான எண்ணங்களை நீங்கள் சிறப்பாக செயல்படுத்துவீங்க. இப்பொழுது சொந்த பந்தங்கள் மூலமாக இது வரைக்கும் ஏதாவது பிரச்சனைகள் வந்துட்டு இருந்தது அப்படின்னா அந்த இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இப்பொழுது நீங்கி விடுங்க. அதனால உறவினர்கள் வழியில இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள், பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களை நம்பி சில புதிதாக பொறுப்புகள் தருவாங்க. அதை சிறப்பாக செய்து முடிங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுனால உங்களது காரியங்களுக்கு நல்ல வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளை அந்த ஆரோக்கியம் காரணமாக உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாக்கி தரும். அதனால நீங்க வெற்றிகளை பெற முடியும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. உங்களது ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக, நண்பர்கள் மூலமாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள்லாம் மாறக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக அமைந்திருக்குங்க. உங்களது நண்பர்களுடைய எண்ணிக்கை கூடிக்கொண்டே போகுங்க. நண்பர்கள் வட்டாரம் வந்து விரிவடையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் இன்னைக்கு பெருசா மாறும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு நாள். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைதுங்க. அதனால தித்திக்கும் இல்லற வாழ்க்கை நீங்க அனுபவப்பெறுவீங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களை மனம் குறைந்த காதலருடன் நீங்கள் உண்மையிலேயே நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெருகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க அந்த ரொமான்ஸ் உணர்வுகளை தாராளமாக அள்ளி வழங்குங்கள். உங்கள் காதலர் அதை உங்களுக்கு தாராளமாக திருப்பி தருவார். ஸோ எதிர்பலன்கள் நீங்கள் செய்யக்கூடிய ரொமான்டிக் உணர்வுகளுக்கு இன்னைக்கு ரெஸ்பான்ஸ் சூப்பராக இருக்குங்க. அதனால காதல் வாழ்க்கை உங்களுக்கு மிக மிக இனிமையாக மாறும். அதனால நீங்க உங்களோட ரொமான்ஸ் உணர்வுகளை வெளிப்படுத்த உகந்த ஒரு நாள். உங்க காதலர் கூட இன்றைய தினம் நீங்கள் தித்திக்கும் சிறப்பான காதல் வாழ்க்கையை நீங்கள் பெற முடியும். அதற்கு உங்க அன்பை வந்து உங்க காதலர்கிட்ட வெளிப்படுத்துறதுல நீங்க தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. அது உங்களுக்கு பல மடங்காக திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதனால காதல் வாழ்க்கை அழகாக மாறிவிடுங்க. தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சு மனசை வந்து பயத்தோட வச்சிருக்கிறத விட நல்ல நல்ல விஷயங்களை நீங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணி அந்த இருக்கக்கூடிய சிறப்பான செயல்பாடுகளை நீங்க வந்து எடுத்துக்கொண்டு நீங்கள் வந்து நல்ல விஷயங்கள் நேர்மறை எண்ணங்களோடு செயல்படும் போது அதிகமான மனமகிழ்ச்சி இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேருங்க. பணத்தோட இயக்கம் நாள் முழுக்க இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். அதோட மன நிம்மதி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ பணம் வந்தால் மட்டும் பத்தாது, நிம்மதி ஒன்றும் இல்லையா, அது ரெண்டுமே இன்னைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு உங்களது அலுவலக பணிகளில் நீங்கள் உங்களது விஷயங்களில் சின்ன சின்ன காரியங்களை சின்ன சின்ன குழப்பங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் உங்கள் காரியங்களை வந்து திட்டமிட்டு அழகாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கிறதுனால நீங்கள் குழப்பங்களை தவிர்த்து விட்டு உங்கள் காரியங்களை கொஞ்சம் கூடுதல் பிளான் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா இன்றைய தினம் வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருங்க. அலுவலக பணியில் சரி, நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது ரொம்ப முக்கியம். உங்களது பர்சனல் வாழ்க்கையிலும் அது ரொம்ப அவசியங்க. நீங்கள் மற்றவங்களை அப்ரோச் பண்ணக்கூடிய விதம், தொடர்பு கொள்ளக்கூடிய விதம், மேலும் உங்களுடைய நுட்பமான திறன் ஆகியவற்றின் காரணமாக அதிகமான புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. ஸோ தேவையில்லாத குழப்பங்களை மட்டும் நீங்கள் தவிர்த்து விடுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான அலுவலக பணிகள் அமைங்க. குடும்ப வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட இன்றைய தினம் நீங்கள் பழைய சுவையான நிகழ்வுகள் எல்லாத்தையுமே மீண்டும் அசை போட்டு அதன் மூலமாக ஆனந்தம் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. அதனால இல்லற வாழ்க்கை உங்களுக்கு மிகச்சிறப்பாக மகிழ்ச்சியாக மாறும். பழைய இனிமையான நினைவுகளை ஷேர் பண்ணிக்கோங்க உங்க வாழ்க்கை துணை கூட. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் மிகச்சிறப்பான நல்ல நன்மைகள் கண்டிப்பாக பெற முடியும். உங்களுக்கு நல்ல வகையில முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வியாபாரத்துல இருக்க நண்பர்களே, சொந்த பந்தங்களை மீட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. அழகாக உங்க வேலைகளை செய்வீங்க, ஆனந்தமாக இருப்பீங்க. அற்புதமான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோடு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாத்திரம் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் எல்லோ கலர் பயன்படுத்தலாங்க. மஞ்சள் நிறம் அதிர்ஷ்ட நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு வருங்காலத்தை பற்றின வருங்கால சேமிப்பு குறித்த சிந்தனைகள், ஐடியாக்கள் நிறைய உதயமாகக்கூடிய ஒரு நாள். புதிய புதிய பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க, அதை ஏற்றுக்கங்க. அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் உங்கள் சிந்தனை வளம் பெருகும். சேவிங்ஸ் குறித்த ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு உருவாகக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினம் கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை வேற லெவல் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். திருவாதிரை நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு தெய்வீக சிந்தனைகள் மனதில் அதிகமாக உதயமாகக்கூடிய ஒரு நாளாக அமைது நண்பர்களே. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படும். நண்பர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய புதிய வரவுகள் காரணமாக நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய யோகம் இருக்குங்க. தெய்வீகமான சிந்தனை பெருகும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அதனால நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணுங்க. இழுபறியான உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள் இப்போ சாதகமாக உங்களுக்கு மாறும். உங்களது தாய் வழி சொந்த பந்தங்கள் மூலமாக நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. சின்ன சின்ன சோதனைகள் வந்தாலும் மகிழ்ச்சியான ஒரு நாளாகவே இன்னைக்கு உங்களுக்கு அமையும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.